Hi friends, welcome to happy family vlog. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோ தான். லாங் வீடியோ கேட்டுகிட்டே இருந்தீங்க, கிரகப்பிரவேசம் வீடியோ அதுதான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி எடுத்தது. அன்றைக்கி தான் அக்கா வீடு வந்து பால் காய்ப்பு. நம்மளுக்கு ஐயர் வந்து ஓமகுண்டம் வளர்க்கணும், நீங்கள் காலையிலே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே அம்மா வீட்டில் தங்கியிருந்தோம். காலையிலே ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சு நம்ம குளித்து பசங்களை நம்ம கிளம்பிடலாம். பசங்களை கிளப்புறது தான் ரொம்ப கஷ்டம். பசங்களை எல்லாமே எழுப்பி கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தேர்ட்டிக்கிட்ட ஆயிடுச்சு. நம்ம கரெக்டாக ஆனால் போயிட்டோம். ஃபோர் தேர்ட்டிக்கு தான் அவங்க பூஜை எல்லாமே ஆரம்பித்தாங்க. வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஃபங்க்ஷன் வீடுனாலே வரவங்க கிட்ட வந்து அதிகமாக பேசுவோம். ஏன்னா நம்ம அவங்கள வந்து மீட் பண்ணுறது அந்த ஃபங்க்ஷன் டைமில் தான். அந்த மாதிரி பேசி பேசி என்னோடய குரலே மாறிப்போச்சு. வீட்டுக்கு போகிற என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஃப்ளக்ஸ் வச்சுருந்தோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த ஃபோட்டோவில் நானும் அக்காவும் எப்படி இருக்கோன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு முன்னாடியே வந்தது.
Sanjay, Gautham,
ஆ good morning Vijay.
Good morning. எத்தனை மணிக்கு எழுந்திரிச்ச?
நானா ரெண்டு ஆமாம் மூணு மணிக்கு கரெக்டாக வந்துட்டேன். நான் உனக்கு முன்னாடி வந்துட்டேன். ரெண்டரைக்கு
அம்மா எங்க? இந்த வாரம் அக்கா பூ வச்சுருக்கேன், போய் எடுத்து வை.
நேற்று நைட்டே எல்லாத்தையும் வச்சு கிளம்பி.
நான் அதை தான் எடுத்துகிட்டு போக சொன்னேன். ஐயர் வந்து ஃபஸ்ட்டே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். விளக்குக்கு பொட்டு வைக்கிறது, அதுக்கப்புறம் விளக்குக்கு மாலை போடுறது, எல்லா வேலையுமே ஒவ்வொன்றா அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு இருந்தோம். என்ன இந்த என்ன
ஆ விடுங்க.
இந்த பழங்கள் எடுத்து வைக்க.
இதான் மெயின் லைட் உள்ளது.
என்னம்மா
இதான் மெயின் லைட் உள்ளது.
மெயின்
இதான் கயிறா?
ஆமாம் ஆமாம், ஆணி தாங்காதோ
இந்த கயிறுல தான் கட்டணுமா? கயிறு கட்டிடலாம். கயிறா இந்த கயிறா?
கயிறுல கட்டி அப்படி முடிச்சு போட்டு தானே தொங்க விட்டாங்க.
அப்புறமா முடிச்சு கொடுப்போம்.
வந்ததுலேருந்து எல்லாருமே ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஐயர் வந்து நம்மளுக்கு ஃபோர் தேர்ட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க டைம். ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நம்ம வந்து பால் கா அதாவது பால் காய்க்கிறது வந்து சிக்ஸ் தேர்ட்டி. நம்ம ஃபோர் தேர்ட்டிலே நம்ம வேலை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாம் முடிச்சிடலாம், பூஜைலாம் பண்ணி அப்படின்னாங்க. நாங்கள் எல்லாருமே ஃபோர் தேர்ட்டிக்கு வந்தோடனே ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்.
விழாது போட்டு ஒட்டும் சரியா வந்துடும். அடுத்த உருண்டை, இன்னொரு உருண்டை, இன்னொரு உருண்டை. கடைசி கல்லு மாற்றி போடணும். ஆ, அவ்வளோ அப்படியே தான்.
அது என்ன தெரியுமா? கற்கண்டா.
கணானாம் துவா கணபதிம் கவாமஹே கவிம் கவீனாமுபஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதகான சృண்வன் சோதிவிசிதசதனம். ஓம் மகாகணபதயே நமஹ. சத்யோ ஜாதம் பிரபத்யாமி. சத்யோ ஜாதாய வை நமோ நமஹ. பவே பவேனாதி பவே பவஸ்ஸமா பவோத்பவாய நமஹ. வாமதேவாய நமோ தேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய
அம்மா என்ன செய்றீங்க? இப்போ தான் அம்மா கோலம் விட்டுட்டு வந்து கை கழுவிட்டு இருக்காங்க. உங்கள் கோலத்தை போய் பார்க்க போகிறேன். இதான் மம்மியம்மா அவசரத்தில் விட்ட கோலம், டக்குன்னு வந்து விட்டுட்டாங்க. அதை நம்ம கொஞ்சமாக டெக்கரேஷன்.
இது வெள்ளைப்பொடி இல்லையா?
அப்படியா?
ம். நடுவில் ரெட் இருந்துச்சுன்னா ரெடி வைக்க வேண்டியதுதானே?
எதுமா? இல்லைடா, ரெட்டு வந்து தான் அதிக அதிகமாக ரோஸ் பூ இருக்குது. அதனால் ரோஸை சுற்றி வச்சுட்டு
ம்.
இப்படி பண்ணிடும். ஓகேயா?
ஃபுல்லாக வைப்பீங்களோ? கொ ஃபுல்லாக கோலம் ஃபுல்லாக?
எது ஃபுல்லாக கோலம் ஃபுல்லாக அப்படி சுற்றி சுற்றி ம் இப்படி.
இல்லை, ஒரு இதில் நிறச்சி ஃபுல்லாக மூணு தான் வைக்கிங்க.
ம் ஆமாம். எதுமா? இதில் நாலு வைக்கல, இப்படி சுற்றி வச்சுட்டு இங்கே ரோஸ் வச்சுட்டு அப்படி வைப்போம்.
ம்.
ஓகே, ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு சுற்றி வைக்க ரோஸ் இல்லை, அதனால் இப்படி ஒன்று இப்படி ஒன்று நம்ம வைக்கிறது என்ன பாப்பா
ம்.
போதும். ஏன்னா அங்கேயும் வைக்கிறதுக்கும் ரெண்டு பூ இல்லை. இதில் ஒன்று வச்சுட்டு உள்ளே ஒரு பூ இருக்கு, எடுத்து வேணால் கொண்டு வச்சிடும். Okay, super.
சர்வாய மகாதேவாய தே நமஹ. குழந்தைகள் இருக்க அவங்க உட்காரட்டும்.
அந்த வார வார வார.
ஆமா.
மிருத்யுஞ்சயாய நல்ல விளக்கத்தால் கூட என்ன விட்டுருங்க.
அதான் என்ன வச்சுருக்கேன், என்ன வச்சுருக்கேன்?
ஆ
பாட்டு வச்சுருக்கேன்.
நமஸ்தே அஸ்து பவன் விஸ்வே எம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் பூர்வார்கபந்தனான் முக்ஷோர்முக்ஷீயமாமிருதாத். இதான் கொடுங்க. சந்தனம் சாத்துங்க.
எப்படியா?
வச்சுட்டு உட்காருங்க. உங்கள் அப்பாவை கூப்பிடுங்க.
ஏங்க
பசங்க ரெண்டு பேருக்கு மாலை போடுங்க.
போட்டோ போட்டோ எடுக்கணும், போட்டோ எடுக்கணும்.
ஸ்ரீவச்சசமாயுஷ்யமாரோக்கியமவீதா சோமாமானம்
போட்டோ எடுக்கணும்.
சுததாயுஸ்தேவேந்திரியே பிரதிகிருஷ்டதி. ஸ்ரீவச்சசமாயுஷ்யமாரோக்கியம் போடுங்க. அபீதா சோமாமானம் மகியதே தானியம் தனம் வசும் பகுபத்திர லாபம் சததம் வஸ்தரணः. போற்றி எந்நாட்டவர் போற்றி போற்றி. தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம். கொஞ்ச நேரம் அட்டை போடாத.
அதான் அப்படி அப்படிதான் போட்டு பழக்கம்.
இதாங்க அப்படியே கூட்டுங்க. அஞ்சு கூட்டுங்க. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம் விரை போடும் எய்க்கிணை நந்தி மகந்தனை போடும்.
இப்படி இப்படி கிராஸ்
கை கும்பிடுங்க. ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஒன்னே உட்காந்து மாலை போட்டுருமா? எப்படியே வார்த்த சமஸ்த ரிஷப ஜாதவ் நட்சத்திரம் ஆயுதம் நட்சத்திர கர்த்தா ஜாதவ் கௌதம் நாமியா சஜமான சகுடும்பசிய கூட வந்திருக்கவங்க தங்கச்சி மாப்பிள்ளை. தைரிய வீரிய விஜய ஆயு ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தியர்த்தியம் அப்படி பண்ணி உபசாரம் எல்லாருக்கும்
எல்லாருக்குமா?
அம்மா, நான் வரவங்களுக்கெல்லாம்
குடும்பசிய சேம தைரிய வீரிய விஜய ஆயு பெரியவா தம்பி பேர் ராசி பேர் சுபர்ண செல்வாக்கு சந்தன சஞ்சன ஜமாத்த குடும்பசிய
அவனுக்கு தெரியாது. போட்டோ.
அனுஷ்கா.
அனுஷ்கா அனுஷ்காவா?
அனுஷ்கா.
ம் சொல்லிக்கோ, பேர் சொல்லி. தனதா தனதான்யானி சமிருத்தியம் அஸ்ய ஜமான எடுத்துக்க சொல்லிடலாம். தனதான்யானி சமிருத்தியம் கணானாம் துவா கணபதி தம்பி பிள்ளை வீணாமஸ்தவம் ஜேஷ்டராஜம் பிரம்மணா பிரம்மணஸ்பதகான சிண்வன் நூதிபி பத்திரகாளியம்மன் வேற குலதெய்வம் கிருஷ்ணசுவாமி கலவண்டான் சாமி எல்லாம் உண்டு.
பத்திரகாளியம்மன் உலகம் கிருஷ்ணன்.
சரி, ஸ்ரீ கலவண்டான் தேவதாபியோ நம. ஸ்ரீ ஹரிகிருஷ்ண தேவதாபியோ நம. தேவதாபியோ ஸ்ரீ பத்ரகாளி அம்பிகா பிரசாதாது தனதான்யானி சத்தியம். தம்பி ரெண்டு பேரும் கை கும்பிட்டு சொல்லுங்க. குரு பிரம்மா
நான் சொல்லணுமா?
குரு பிரம்மா தேஹி நமோ நமஹ.
குரு பிரம்மா தேகி தேகி நமோ நமஹ.
குலதெய்வ பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.
குருவே சர்வலோகானாம் விசதே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி.
குருவே அவரோகிணா இதகே சர்வ வித்யானம் ஸ்ரீ தட்சணா.
செந்தில் செந்தில்
ஆ
ஒரு போல ஜலம்
செந்தில் ஜமால்.
அதெல்லாம் வச்சாச்சுப்பா.
கை கை தொடை
கையை தொடைக்குமா?
ஜலம் கொஞ்சம்
வச்சுக்க வச்சுக்க.
இப்போ தண்ணி எல்லாருக்கும் தொடச்ச உடனே சாப்பிட்றதுக்கு கொடுங்க.
ம்
ஓம் கணானாம் துவா கணபதியும் கவாமஹே கவிங்க வீணா வமஸ்ரவஸ்தமோம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதஹான ஸ்ருண்வன் நோதிபிஸ்திதசாதனம்.
குடிங்க சரியா? குடி குடு.
ஓம் மகாகணபதயே நமஹ. ஆத்மதத்வாய சதா வித்யாதத்வாய சதா சிவதத்வாய சதா. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தன பூர்வாரிவபந்தனான் மிருத்யோர்முட்சீயமாமிருதாத். நமஸ்தே மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய திரிதாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் தேவாய தே நமஹ. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம். ஓ நமோ ராகபதயே நமோ கணபதயே நம பிரபுபதயே நமஸ்தே அஸ்து லம்போதராய ஏகதந்தாய விக்ன விநாசினே சிவசுதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ.
சாமி பாட வேண்டியது. சும்மா இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். சந்தனம்
மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் பூர்வாருகமிவ பந்தனாம்.
பூவை சுற்றி வைமாங்கம்மா.
நாமெல்லாம் அப்படியே இருக்கணும். கையில் உள்ள பூ அதில் போடுங்க, ஒன்று ஒன்றா போடுங்க. ஆதார சக்தி நமஹ, மூலப்பிரகிருதே நமஹ, ஆதி கூர்மாய நமஹ, இச்சா சக்தி கிரியா சக்தி ஞானசக்தி சுரூபிணே நமஹ.
கொஞ்சம் கொஞ்சமாக போடு.
திரியம்பகாய நமஹ. ஒன்றா எடுத்து போடுங்க, மூணு பேரும் போடுங்க, ஒவ்வொரு ஃபுல்லாக போடுங்க.
ம் ம்
ஓ மகா ஒன்றா போடுங்க. பிள்ளைங்க நிவர்த்தி பண்ணுங்க. இந்தாங்க
என்ன சின்னதாக எடுத்து குடிக்கணுமா?
முதல்ல பத்தி காட்டுங்க. தசாங்கம் குகுலோ வேதம் சுகந்தம் சுமனோகரம் தூபம் ஆக்ராபயாமி.
இருக்கா
தீர்த்தம் எடுத்து விடுங்க பிள்ளையாருக்கு, தீர்த்தம் எடுத்து விடுங்க.
பிள்ளையாருக்கு?
ஆ ஒரு போட்டு ஒரு சும்மா கையில் பூ எடுத்துங்க, பூ எடுத்துங்க.
ம்
இந்த பூ கிண்ணத்தை கீழே வச்சிருங்க. கையில் புஷ்பத்தை வச்சு பிள்ளையாருக்கு பூ.
ம்
வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சம பிரபா நிர்விக்னம் போற்றி.
மகா கணபதி போற்றி போற்றி போற்றி.
பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட கடிகண பதிவர என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. புஷ்பத்தை போட்டுருங்க. ஆ பூ பிள்ளைகிட்ட போட்டுருங்க, பிள்ளையார்ட்ட போட்டுருங்க.
போட்டோ.
சரி, இதை போட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க.
ஆ
தம்பி எந்திக்கலாம், மூணு பேரும் எந்திக்கலாம். தம்பி அப்பா அம்மா வந்தாங்க, கற்பூரம் எடுத்துங்க. சித்தி விநாயகா சித்தி ரஸ்தோ. எல்லாரும் ஜோதியை கும்பிட்டுங்க.
எந்திரிக்கலாமா?
சரி, இந்த தாம்பாளத்தை எண்ணெய் எடுத்துக்காங்க. சரி, அந்த குடம் தூக்க முடியுமா?
ஆ தூக்கி தரேன், இருங்க.
மேலே வச்சிருங்க.
அந்த பெட்ஷீட் எடுத்துடலாமா?
ஆமா, நீங்க பூஜை பண்ணுங்க.
ஒரு சீப்பு இவ்வளோ பெருசாக இருக்கோ?
முப்பத்தாயிரம் பெட்ஷீட் இந்த பக்கம் வரணும்.
பெட்ஷீட் இருக்கணுமா?
அப்படியே ரெண்டு நீங்க கூட அழைச்சி கொண்டாங்க அங்கேருந்து.
அப்படியா? இந்த வர வர அந்த பழத்துல எங்க வைங்க?
இப்படி விளக்கு தம்பி இந்த கையில் வச்சுங்க.
ஏ வாங்கு.
வாசல்லேருந்து வரணும். உங்களுக்கு பனி, நீங்க பனி எடுத்துங்க.
ஆ,
வாசல்லேருந்து கொண்டு வந்துருக்கலாம். அப்படியே அழைச்சி வாசல்லேருந்து கொண்டு வந்துருங்க.
அங்க இருந்து
ஆமா.
கொலை.
கொல்ல விட்டு உங்க அப்பா அடிக்கணும்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கௌதம் கணபதயே வரவரத சர்வஜனமே. குடத்தை எங்க எடுத்துக்கோ அங்கே வச்சுக்கோ. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ.
இதை எங்க வைக்கணும்?
அவங்ககிட்ட உட்கார். ஆமா உட்காருவா. அஜய் உட்கார், கூப்பிடுறாங்க.
நீ உட்கார்டா உட்கார்டா, நான் போயிட்டு வந்தேன்.
இங்க திரும்பி போடுங்க லேசா மாலை. ஆச்சி நான் இங்க பாருங்க.
மஜாமகே சுகந்திம் மட்டும் எடுக்கும்போது பூஜை பண்ணிக்கணும்.
ஆ சரி சரி.
அவளுக்கு வேட்டி எடுத்துருக்கேன்.
ம் சரி சரி
கையோட வச்சு நிறைய போட்டுருக்கேன். உடனே பண்ணி ஒரு இருபது நிமிஷம் இந்த பூஜையை முடிச்சுட்டு வருணாசனாய மகா திரியம்பகாய மகா மிருத்யுஞ்சயாய மகா ருத்ராய மகா நீலகண்டாய நமஹ.
சரி சரி. ம் ஆ சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து அங்கே ஐயர் இது பண்ணாங்க. இப்போ வந்து அக்கா வந்து அடுப்புக்கு சந்தனம் வச்சிட்ருக்கா பால் காய்க்கிறதுக்கு.
ஆமா.
ஆனால் பரவாயில்லக்கா, தமிழ்நாடு கொடுத்த அடுப்பை இன்னும் நீ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா. தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்.
அம்மாவும் நான் அம்மாவும் நானும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டோம்.
ஓ, இது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து மாடை தான் உள்ளே கூட்டிகிட்டு வரணும், மாடும் கன்றுக்குட்டியும்.
நமஸ்தே. அடுப்புலாம் போட்டு போடுங்க. அடுப்புலாம்
ஆ சரி.
பாலை உடச்சி பால் போட்டுங்க.
ம்
ஆ
பாப்பா எடுத்துக்கோ.
உட்காருங்க. கொடுங்க அம்மாட்டே கொடுங்க. அது ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ரீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. போடுங்க உள்ள ஸ்வாஹா போடுங்க. போடுங்க. ஆ போடுங்க போடுங்க.
சுவாஹா சொல்லுங்க.
ஆ ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவர சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம்
சுவாகா இதை எடுத்து போடுங்க.
அஜய் எடுத்து போடு.
கணபதயே வர வரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவர சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஆமாம்,
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சர்வஜனம் மே வசமானய தன்னோ துர்கி பிரச்சோதயாத். லட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி ஐஸ்வர்யம் தேகி தேகி நமோ நமஹ.
அனந்தலட்சுமி தனலட்சுமி தானி அஷ்ட ஐஸ்வர்யம் தேகி தேகி நமோ நமகா மகாலட்சுமி போற்றி போற்றி.
மகாலட்சுமி போற்றி போற்றி. அது ஒன்றே அப்படியே உள்ள வச்சிடணும்.
உள்ள அப்படியே வச்சிருவோம்.
ஆமாம், அப்படியே வச்சிடணும். வேட்டுமுறை சரி. மகாதேவ பிரியதாம் ராஜ்யா உள்ள போனது thanks வேணும். ஆஹா, ரெண்டு ரெண்டு அப்படியே கொடுங்க.
ம்
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர அம்மாட்டே கொடுங்க, அஞ்சிட்டே கொடுங்க.
இந்தாக்கா நான் குத்து.
சர்வஜனமே ஆதித்யா தேவதாபியோ நமஹ. நவகிரக தேவதாபியோ நமஹ. ஆதித்யா மிருத்யுஞ்சய தேவதாபியோ நமஹ. ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரம புருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர உம்பட் பிரம்மணே பரம் ஜோதியே ஸ்வாஹா.
இந்த போடுங்கடா தம்பி, எல்லாரும் போடுங்க உள்ள.
ரெண்டு ரெண்டு பரஞ்சோதியே ஸ்வாஹா.
ம்
ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன சொல்லி இருக்கட்டும், அப்புறம் போடுவோம்.
ஆ இந்த கௌதம்
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. எல்லாரும் எஞ்சி சாமி போடணும். எஞ்சிக்கணும், உள்ள போட்டுருவோம். போட்டு எஞ்சிக்கணும், எல்லாரும் எஞ்சிக்கணும்.
போட்டுமா? சரி
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
போடு போடு.
சர்வஜனம் இந்த போடு. சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
அம்மா வந்து போடுங்கம்மா.
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
அக்கா இதை போடுங்கம்மா.
சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா.
ஒரே மூணு பேர் போடுங்க.
சர்வஜனம் மே நமஹ.
எடுத்தம்மா.
வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நமோ கலவிகரணாய நமோ கலவிகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரசமனாய நமோ சர்வபூதமனாய நமோ மனோன்மனாய நமஹ.
அம்மா
தாமரை
என்னது?
தேங்காயை உள்ள வச்சிருக்கோம். மகா கணபதியே நமஹ.
செங்கல் உள்ள வச்சுக்கோங்க.
உள்ள போட்டிருக்கேன்.
முழு பயணமா
ஆ சரி. ஆ வா வா போட சொல்லுங்க. நீங்கள் தாமரத்தை உள்ள தட்டுங்க.
உள்ள தட்டணுமா?
தாமரத்தை உள்ள போடுங்க.
உள்ள உள்ள தட்டணுமா?
ஆ உள்ள போடுங்க.
உள்ள தட்டிருங்க.
தட்டிடுங்க. ஆ சித்தி விநாயகாய நமஹ தட்டிடுங்க. ஆ சரி. அப்படி தள்ளி விடுங்க. சரி. ஆள் ரெண்டு ரெண்டு சுள்ளி எடுத்து உள்ள வைங்க. ரெண்டு ரெண்டு சுள்ளி எடுத்து ஓமகுண்டத்தில் வைங்க.
ஆ சரி வாங்க சஞ்சய். கௌதம் பாப்பா.
அனுமா
ஆ
ம் ரெண்டு ரெண்டு சுள்ளி உள்ள போட்டு கும்பிடுங்க. வாங்க வெளியே பசுமாட்டுக்கு போகணும் எல்லாரும்.
பசுமாட்டுக்கு வரும் வைங்க, எடுத்து பசுமாடு ஆமாம் வாசல்ல தான் துணி எடுத்து உள்ள போடு, அதை உள்ள போடு.
அங்கே வாசல் குபேராய வைஸ்வரனாய மகாராஜாய நமோ நமः.
தாத்தா
சித்தி விநாயக சுவாமினே சமஸ்தோபச்சாரான்.
அந்த சைடு கூட நின்னுட்டு மேலே.
கிழக்கு பக்கத்துல போயிட்டு அவர் வெளியவே போயிடுவார். மாடு போல உள்ள வரட்டும்.
அதை பின்னால கூட்டி போங்கப்பா, முன்னால போனா அது
ஆ, குட்டி குட்டி பிடிங்க வந்து. ஆ சரி,
கூட்டிட்டு வாங்க.
வா வா வா.
வா. கிளம்பிட்டாங்க.
கொஞ்சம்
பாப்பா கண்டிப்பாக போய் ஏ கண்டிப்பாக போய் பிடிங்க.
அப்படியா? பின்ன வந்து பின்னால வாங்க.
அப்படியே வட்டம் போடுங்க, திரும்புங்க. இந்த பக்கம் முகம் வரட்டும், முதல்ல கிழக்கு பார்த்து வரட்டும்.
வா வா.
ஆ, சரி, ஓகே. வா, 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 வா. நீர் உள்ள போயிருங்க, நீர் உள்ள போயிருங்க, நீங்க உள்ள போயிருங்க ஐயா.
ஆ
ஸ்ரீ சக்தி சதாத தேவதாப்தியோ நமோ நமஹ. தனதான்யகரியை நமஹ.
கிழிஞ்ச தான்
வா.
வா, கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க, விட்டுருங்க, இங்க விட்டுருங்க.
ஏய்
ஆ, அதான் நிக்க, நிக்க, நிக்க. தடா, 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 கீழே வச்சிருங்க. ஆ, விட்டுருங்க, கீழே விட்டுருங்க. ஆ, விட்டுருங்க. அதான் நிக்க.
ஆ சின்ன சந்தன குங்குமத்தை எடுத்து சந்தன
சந்தனம் வைங்க, குங்குமம் வைங்க, மாலை போடு, தாங்க. இப்படி இந்த பக்கம், இந்த பக்கம்
ம்
எதுல வைக்கணும்?
இங்கேருந்து அப்படியே வச்சு ஆரம்பிங்க, கொண்டு போடுங்க.
எல்லா பக்கமும்
அம்மாட்ட போடு. கையை கை நீட்டி காட்டணும், மாட்டுக்கிட்டு போகக்கூடாது. மாடு கொஞ்சம் இதாக இருக்கும், அவருக்கு குங்குமமாக இருக்கும் அது.
இலை எடுத்து கிழிஞ்சுதான் இருக்கும்.
ஏ, அதெல்லாம் ஒன்றும் செய்யக்கூடாது. அதான்டா மருந்து, அதான்டா
நல்லதுதான்.
போனியா போனியா
மருந்து.
ஏ குங்குமத்தா ஜோதி
கிடைக்காது.
உங்களுக்கு
குங்குமத்தா
இந்த குடு
ஆ நல்லதுதான்.
இங்கே உங்களுக்கு சோப்பு தான் இருக்கு.
குடிக்கலாம்.
போட்டுலத்தா.
பாதோதகம் சுபம் சொன்னான் பஞ்சகவியத்தை வாய்க்கல.
மோட்டர் நிறைஞ்சிட்டு
சரி ரைட்டு, கொண்டா வச்சு கொண்டாங்க.
சாப்பிட இன்னைக்கு இந்தாம்மா. வா.
எல்லார் கையிலையும் உதிர்ப்பு கொடுங்க ஐயா, உதிரிப்பு கொடுங்க. பாப்பா உதிர்ப்பு வாங்கிக்குமா.
ஆ உதவி கூப்பிடுங்க.
அங்க பாரு, பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கு.
வாழைப்பழத்தை கொடுங்க, வாழைப்பழம் கொண்டாங்க.
தாத்தா எனக்கு தாங்க.
நமஹ. இல்ல போடுங்க, கொம்புல இருந்து ஆரம்பிச்சு போடுங்க, எந்த பக்கம் போடுங்க.
சொல்லுவாங்க.
வித்யா தேவதாப்தியோ நமஹ.
போயிடுங்க.
சத்து தேவதாப்தியோ சந்தனம்
முத்து வருது.
ஆ
குட்டிக்கு வச்சிருங்க,
குட்டி
அது பயப்படாது.
குட்டிக்கு வச்சு போடுங்க.
ஏய் சந்தன குங்குமம் இங்க
குட்டி குட்டிக்கு குட்டிக்கு விஸ்வஞ்சயா ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேசாய சர்வாய மகாதேவாய தே நமஹ.
வச்சுட்டேன் வச்சுட்டேன். சந்தன குங்குமம் வச்சுட்டேன். குட்டிக்கு வாங்கி செய்யுமா? குட்டிக்கு வச்சிரு.
சாஜ்யம் திரிவித்தி சம்நித்தம் வக்னினா யோஜினம் மயா கிருஹாண மங்கள தீபம்
துண்டங்க கரண்டி போட்டாச்சு.
துண்டாங்க போட்டாச்சு.
அப்படி
ஈசபுத்ராதி நமோஸ்துதே. திரியம்பகம் நிஜாமகே.
கால கால காலை விட்டுவாங்கப்பா.
அவர்கிட்ட போடுங்க, ஏன்னா உங்ககிட்ட மாட்டணும். ஒன்று அந்த அம்மா இல்லைன்னா இந்த அம்மா. அம்மா அங்கம் குகுலு பேதம் சுகந்தம் சுமனோகரம் தூபமாக்ராபயாமி.
வழி காட்டணும் சொன்னாங்கம்மா. அக்கா அங்க
சாஜ்யம் திரவித்தி சம்நித்தம் வக்னினா யோஜனம் மயா கிருஹாண மங்கள தீபம் ஈசபுத்ராதி நமோஸ்துதே. மோத காட்டணும்.
மூத்துல அப்படி கால்
தனதான்யகர்யை நமஹ. சீது பிரசாதின்யை நமஹ. கையில புஷ்பம் கொடுங்க, பூ கொடுங்க தாத்தா.
இந்த கண்டுபிடி.
காமி, கண்ணுக்குட்டி காமி, போ.
இந்த தேவதாபியோ நமஹ.
பூ முடிஞ்சுதே.
பாத்தியம் முடிஞ்சுதா?
பூ பூ எங்கடா?
ரெண்டு இருக்கு.
குடுறா.
குடு.
ஆ குடு குடு, அம்மனை கொடு, பரவாயில்ல கொடு. ஸ்ரீ சாம்ப சதாசிவமூர்த்தி சுவாமினே நமஹ. ஆதிலட்சுமி நம, அனந்தலட்சுமி நம, தனலட்சுமி நம, தானியலட்சுமி நம, வீரலட்சுமி நம, விஜயலட்சுமி நம, சௌபாக்கியலட்சுமி நம, தனதான்யகரிகே நமஹ.
இந்தா.
சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி.
பழம் எப்போ கொடுக்க?
கொடுங்க, பழம் கொடுங்க, பாகாரம் கொடுங்க.
கிட்ட கிட்ட போங்க, கிட்ட போங்க கொஞ்சம்.
கொடுங்க, பழம் எடுத்துட்டு வா. கீழே இருந்து போ, எடுத்துட்டு வா. கீழ் பழத்தை பிடிச்சிக்கலாம்.
ஆளுக்கு ஒரு பழம் கொடுங்க.
பிள்ளைங்கள பிள்ளைங்கள வர சொல்லு.
கீழே இருந்து பிடிச்சிட்டு வா, பிடிச்சிக்கலாம். ஏன்னா மேலே பிடிக்க முடியாது. கீழே சடக்குன்னு தீ வந்துடும்.
அஜய் இந்தா.
இன்னும் பறிச்சு பழத்தை எடுத்துட்டு வா.
அவ எடுக்க போயிருக்கா.
அம்மா சாப்பிடுமா, ஒன்றும் சாப்பிடு.
சாப்பிட்டுமா?
கொடுங்க, அவசரப்படாம கொடுங்க.
வைக்கிங்க.
தள்ளி போங்க, அவசரம்.
பழத்தை எப்படி நீட்டி கொடுக்கணும் சொல்லுங்க.
கொடுக்க தெரியும்.
பயப்படுறான்.
அவ்வளோதான். ஆ கை கடைசியாக வச்சுக்கணும். கையை கூட உள்ளே கூட
சாப்பிட்டுட்டான், சாப்பிட்டுட்டோம்.
அப்படியா?
ஆமாம், நம்மள பழக்கம் அது விட்டுருங்களா?
அது வாயை ஊற்றி வாங்கணும்னு.
அகடா.
வேணாம்.
நீ குடுமா,
அது அவங்க கொடுப்பான்.
வா வா வா.
போமா.
அம்மா கொஞ்சம் தூரம் போமா.
இக்க நீ
அங்கே போ, அந்த சைடு போ.
கிட்ட கிட்ட போங்க. ஏன் பயப்ப தம்பி, பயப்படாத. அவங்க கொடுத்துருக்காங்களா?
கௌதவழியா அதுல கொடுத்துட்டியா? நீ கொடுத்தியா?
வேண்டாம் வேண்டாம்.
இதுக்கு உள்ள கொண்டு வர மாட்டேன்.
மாமா கொஞ்சம் நவுண்டுக்கோங்க.
ஏய், இவன் கையில கொடுக்கலையா?
கொஞ்சம் ஏன் ப- கொடுங்க, அப்படி லேசாக கொடுங்க.
வா, முத்தியா
அது கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
ஏன் கொஞ்சம் இந்த- இந்த பழம் கொடுங்க.
ஏன்னா
கண்ணுக்குட்டிக்கு கொடுக்க மாட்டீங்களா யாருக்கும்?
ஒரு பழம் தாங்க.
அது சாப்பிடாது.
சடோ.
என்ன கொடுக்குறது?
அப்படியா? ஆ கொடுங்க.
அவங்க போட்டோ எடுக்கிற மாதிரி
ஏய், இவன் கையில கொடு.
அவன் கொடுக்கல தம்பி.
ம், சூப்பர்.
சரி,
அதான் நான் போவேன், நான் கொடுக்கணும், நான் கொடுக்கணும் தான்.
குட்டி திங்குமா பாரு, குட்டி தின்னா கொடு. ஒரு அமுக்கு அமுக்கு,
அண்ணா குட்டி கொடுக்குற மாதிரி.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி.
ஓகேயா?
கொடுங்க, குட்டி சாப்பிடுதான்னு பாப்போம்.
ஆ கொடு கொடுங்க.
அது சாப்பிடாது,
ஒரு அமுக்கு பழத்தை அமுத்தணுமா? ஆ அந்த வாய்ப்பில் பழக்கம் இல்லை, விட்டுருங்க
அப்படியே சாப்பிடாது.
நான் குடி கண்டுபிடின்னு நினைக்கிறேன்.
விட்டுருங்க. சரி, அங்கே கொடுத்து கூட்டிக்கு போ, மாட்டு கொடுத்துரு.
இங்க வா, இங்க வாப்பனா. அண்ணா எடுத்துருங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஐ சரி சரி, மெது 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 மெது.
ஏய், எப்படி நீட்டு தள்ளுது? மெதுவா,
பக்கத்தில் இருக்குதா?
ஆளை ஆளை போட்டுரும்.
எடுத்துருங்க.
கேட்டாலும் பசுமாடு கோபூஜைக்கு தானம் பண்ணணும் இன்னைக்கு.
கொம்பு இடிக்கலாமே.
அவளை காட்டுங்க, இந்த லட்சுமி எடுத்து
விட்டா ஃபுல்லாத்தையும்
ஆ
அப்படியே தாம்பரம் தனியாக கொடுத்துருங்க. தாம்பரத்தார் கொடுத்துருங்க, தாம்பரத்தார் கொடுத்துருங்க.
அப்படியே தான்.
கட்டிடுறாங்க கட்டிடுறாங்க.
சரி, ஆ சரி ஐயா, இந்த ஐயா என்னங்க
சாமி சாமி கவர் தாங்க, கவர் கவருக்குள்ள வைங்க.
அந்த கவர் அங்க இருக்கு.
அவட்ட கொடுத்து தாம்பரம் கொடுத்துருங்க, எடுத்து
போக மாட்டேன்னு அடம் பிடிக்க போறேன். அக்கா
மெதுவா மெதுவா.
அக்கா உன் வீட்டுக்குள்ள வந்துட்டு அது போக மாட்டேன்னு அடம் பிடிக்கி மாடு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கின்னு.
போமே.
இதில் போட்டு அது ஒரு குடம் பழத்தையும் சாப்பிட்டு கேவலம்.
அதாங்க வச்சுட்டு இருந்தங்க மாட்டுக்கு.
ஆளு கொஞ்சம் பால் ஊற்றணும். பால் காய்க்கிறதுக்குள்ள இங்கே ஒன்று பழம் சாப்பிட்டாச்சு.
ஜோதிமா ஜோதிமா
ஆ
ஒரு டம்ளர் வச்சு கோரி விடுங்க.
ஆ சரி.
இப்போ கொடுக்கல, அது காய்க்க போகிறோம், அதுக்கு ஊற்றுங்கன்னு சொல்லுவேன்.
பால்
பாக்கெட் எங்க? இங்கே தானே கொண்டு வச்சேன்.
சாமியை கொண்டு
இந்தா இருக்கு.
கூட போமா. இந்த கை பிள்ளைங்க எல்லாம் படணும்னு தான் இதில் கோரி கோரி விட்டுன்னு சொன்னேன்.
சரி இப்போ
இங்க பாரு,
லைட்டாக குறை போதும்.
லைட்டாக கோரி மூணு டைம் ஊற்று.
மூணு தடவை ஊத்து.
சரி வா சஞ்சய் போய் ஊற்று.
என்னம்மா கோரி ஒரு கால் கிளாஸ் கோரி மூணு தடவை
கோரி கோரி மூணு டைம் கொஞ்சம் கொஞ்சமா ஊற்று.
ஊற்றும்போது இங்கே பா.
சரி.
மொத்த பானையை விட்டுருங்க, மொத்த பானையை விட்டுருங்க.
நான் ஊட்டவா? இல்ல, அவங்க அப்பா ஊத்தல.
தாத்தா தாத்தா
ஆ, இங்கே பாரு, இங்கே பாரு.
சரி பாருமா.
தாத்தா
குளிச்சுக்கிட்டே இருந்தா அவுந்துட்டு
போ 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 போ.
கட் பண்ணிட்டு ஆன் பண்ணுக்கா.
நீ ஊத்து. ஆ, இங்கே பாரு.
பொங்க போகுதுன்னு கொஞ்ச நேரத்துல. இப்போ பொங்கி சிந்தும் போது எல்லாருமே என்ன செய்யணும்? கொல விடணும். கொல விடணும். லொல லொல.
Five four three two
பொங்க போகுது.
மணி அடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா, அங்க
go.
பொங்கு.
வந்துட்டு இருக்கு.
ஏ, அழகா பொங்க வருது.
லாவா வெளியில வரும்போது
நார்மலா அம்மா, நார்மலா நம்ம பால் காய்ப்போம்ல,
பொங்குது பொங்குது பொங்குது.
வந்துட்டு வந்துட்டு.
ஆ நார்மலா பால் காய்க்கும்போது சீக்கிரம் வந்துடும்.
ஆமா,
இப்போ ஃபாஸ்ட்டாக வருது.
எல்லாரும் சுத்தி நிற்கும் போது தான் வர மாதிரி வச்சோம்.
ஆனா பொங்குது.
உலா உலா உலா
போன் பக்கத்துல வந்து
போன தள்ளி வேணா வச்சு.
உலா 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 உலா.
இருங்கம்மா, பொங்கி சிந்துறேன். கிழக்க சிந்திடுச்சு பொங்கி. நல்லது தானா?
எல்லா இடத்துலையும் போய் சிந்திட்டு பரவாயில்ல.
சூப்பர்.
சூப்பர்.
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். நிறம் இதான் சுவை இனம்.
ஒரு மீடியமா போடுமே.
அதான் அதான். ஆ ஓகே.
சரி, கரண்டி வச்சு கிண்டுங்க, பானையை நைட் வாங்க.
ஏக்கா கரண்டி மட்டும் தான்.
கிண்டு கிண்டு கிண்டு.
அம்மா இன்னும் குடிச்சதுக்கு அப்புறம் கழட்டணும் மாமா.
பால் குடிச்சதுக்கப்புறம்
சீனி தட்டிட்டல.
ம் தட்டிட்டாங்க.
ஜீனி போடுங்க, லேசு போடுங்க. ரொம்ப தள்ளி போங்க.
இந்த சீனி நீ போடுறியா?
பெரியம்மாக்கு ரொம்ப ஜாலியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ பெரியம்மா வீடை கட்டி கஷ்டப்பட்டு வீடை கட்டி பால் காய்ச்சிருக்கா, அப்புறம் ஜாலியா இருப்பாள்ல.
தாத்தா, இந்த சேர்ந்து
அனுக்குட்டி எப்பண்டா மாலையை கழட்டுவோன்னு இருக்கோ.
ம் ஆனால் பால் காய்ச்சிச்சாச்சு.
ஆனா பரவாயில்ல, பொறுமையா இருக்க.
பால் குடிச்சிட்டு கழட்டிட வேண்டியது.
பால் குடிச்சிட்டு போ.
உள்ள உள்ள போங்க.
தீபமேன்னு பாடுவீங்களா? நான் அவ்வளோ பாட்டு பாடுவேன்.
பச்சரிசி மாட்டு போயிட்டு போனீங்களா?
ம் ஓகே.
எல்லாருக்கும் பால் கொடுங்க, பால் கொடுங்க.
சாரங்கம்மா
ஆகாட்டும் ஆகாட்டும் ஆகாட்டும்.
அக்கா வாங்க. இவன் ஏதோ தண்ணி கிடக்குமாங்க.
எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க.
எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று எல்லாத்துக்கும்
இந்தா,
கட் பண்ணிடுங்க. வாங்கி சாப்பிடுங்க.
இந்த வீடியோவோட பார்ட் டூ வீடியோ உங்களுக்கு வரும்.